மாவட்டம் செஞ்சி அடுத்த எம்.ஜி.ஆர். நகர் கோணை புதூர் சாலையில் உள்ள வேணி மாலை நேர கல்வி மையத்தில் செஞ்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி மற்றும் விவசாய பிரிவு சார்பில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. காங்கிரஸ் விவசாய பிரிவு விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் அகலூர் ஜோலாதாஸ் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் செஞ்சி காங்கிரஸ் கமிட்டி வட்டார தலைவர் வழக்கறிஞர் சக்திவேல் தலைமையேற்று கருத்துரை வழங்கினார். விவசாய பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் அரங்க. சிவக்குமார் முன்னிலை வகித்தார். மாலை நேர கல்வி மைய ஆசிரியை வேணி அனைவரையும் வரவேற்றார். செஞ்சி தொகுதி சிறுபான்மையினர் தலைவர் சையத்மாலிக் மற்றும் பெற்றோர்கள் பலர் கலந்துகொண்டனர். மழலையர்களின் பேச்சுப்போட்டி, கட்டுரைப்போட்டி மற்றும் கலைத் திறன்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். சமூக ஆர்வலர் பர்வீன் நன்றி கூறினார். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.